Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குட் ஆஃப்டர்நூன். நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு ஃப்ரைடே, ஜும்மா முபாரக். எல்லாம் ப்ரேயருக்கு தொழுக வேறு போகணும். ஸோ இன்னைக்கு நம்ம குளிச்சு ரெடி ஆகிட்டு கிளம்பியாச்சு. ட்ரெஸ்லாம் எப்படி இருக்கு, நல்லா இருக்கான்னு பாருங்க லுக்கு. இன்னைக்கு வந்து ஃப்ரெண்ட் ரூமில் தான் வந்துட்டு ஸ்டே பண்ணியிருந்தேன். ஏன்னா நேற்று நைட்டு வந்துட்டு ஃபேமிலிலாம் ஃப்ரெண்டு ஃபேமிலி எல்லாரும் இந்தியாவுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு போய் ரீச் ஆயிருப்பாங்க. அதனால ஏர்போர்ட்டில் ஏற்றி விட்டு லேட்டாக தான் வந்தோம். ஒரு மூணு மணிக்கு மேலே தான், மிட் நைட்டில் தான். இப்போ தான் இப்போ வந்து ப- படுத்து இங்கேயே தூங்கியாச்சு, ரெஸ்ட் எடுத்துட்டோம். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம கிளம்பி ஃப்ரைடே ப்ரேயர்னால இப்போ தொழுக போக வேண்டியது இருக்கு. தொழுதுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்ணும். மதியம் லஞ்சு சாப்பிட்டுட்டு ஃப்ரெண்டு நான் வந்து சேர்ந்து போய் சாப்பிடணும். இத்தனை நாள் ஆச்சு, ஒழுங்கா ப்ரேயருக்கும் போக முடியல. ஒவ்வொரு வாரமும் இப்படியே போய் மிஸ் ஆகிட்டு இருந்தது. வீட்டில் கேட்டால் திட்டு திட்டு திட்டுறாங்க, இப்படி இது அது கூட பண்ணாமல் வேற வேலை என்னன்னு சொல்லி திட்டுறாங்க. ஸோ நம்ம இதெல்லாம் இன்னைக்கு கரெக்டாக பண்ணணும். முடிச்சுட்டு அப்புறம் மூணு மணிக்கு நம்ம போகணும். ஓனர் வந்துட்டு மூணு மணிக்கு ஏதோ வேலை ஷூட்டிங் ஏதோ சொன்னார். ஸோ நம்ம ஷூட்டிங் போக வேண்டிய வேலை இருக்குது. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க, மறக்காம லைக் அழுத்திங்க. பெல் பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பட்டன் ஆன் பண்ணிக்கிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இன்னைக்கு வந்துட்டு இன்னொரு விளாக்கு என்ன எப்படி இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னு பார்ப்போம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு பூனை ஒன்று இருக்குது, ஃப்ரெண்டு வீட்டில். இது காதுல எப்படி இருக்கும் பாருங்க, பார்க்கவே அழகாக இருக்கும், லுக்காக இருக்கும். உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? ஹாய் சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. உன்னை சப்ஸ்கிரைப் சொல்ல சொன்னேன்னே. ஹாய் கட்டு, ஹாய். ம். பூனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் பூனை இருக்குது. எனக்கு அது பார்த்தாலே பூனை பிடிச்சிருக்கும். எங்கள் வீட்லேயும் ஊரில் பூனைலாம் வளர்க்குறோம். எல்லாரும் இன்னைக்கு ஹாப்பியாக இருங்க, சேஃபாக இருங்க, ஜாலியாக இருங்க. நம்ம என்னன்னு இன்னைக்கு இன்னைக்கு என்ன டெய்லி இன்ட்ரெஸ்டிங்காக போகிற மாதிரி இன்னைக்கு என்ன போகுதுன்னு பார்ப்போம். வாங்க போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ப்ரேயர் முடிச்சுட்டு எம்மா முடிச்சுட்டு சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் கார் எடுத்துட்டு கிளம்பிட்டோம். சரி இன்னைக்கு போய் பத்தால சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொன்னப்பல ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் இருக்குன்னு. ஏன்னா நல்ல ரெஸ்டாரண்ட்னா ஒரு நம்ம ஊர் சாப்பாடோ தமிழ்நாடு ரெஸ்டாரண்ட்டோ இந்த மாதிரிலாம் சில சில ஏரியால மட்டும் தான் இருக்கு, எல்லா இடத்துலயுமே இருக்கிறது இல்ல. இது வந்து பத்தாக்கு போற வழியில இது சென்ட்ரு ஒரு வியூ பாயிண்ட் சிக்னல்ல தான் நின்றுட்டு இருக்கிறோம். எனக்கு ஏரியா பேர் என்னன்னு தெரியல, என்ன போட்டிருக்கு, தரீக் அல் மலிக் அப்துல் ஹசீஸ். அதுதான் சவுதி மன்னர், அவரோட அவங்க அப்பா, அவர் தான் கிங் அப்துல் அசீஸ். அவர் பேர்ல தான் நிறைய பேர் இருக்கும். இங்க பாருங்க, மொத்தம் வண்டியில எப்படி இதுல வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் பெரிய சிட்டி ஆயிடுச்சு. அதனால நிறைய டிராஃபிக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு, நிறைய பேர் ஒர்க்கர், எம்ப்ளாயிஸ், அது இதுன்னு எல்லாமே இன்க்ரீஸ் தான் இருக்குது. சரி ஓகே, இப்போ நம்ம போய் சாப்பிட போகலாம். இன்னைக்கு போய் என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க போகலாம். பத்தாங்க பழைய ரியாத். ரொம்ப வருஷம் கழிச்சு நான் இந்த பக்கம் வரேன். ஆக்சுவலா ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு. அப்ப ரியாத்ல இருந்தப்ப நான் வந்தது. இந்த ஏரியா பாத்தீங்கன்னா எல்லாமே எல்லாமே கம்மி ரேட்டு. நம்ம ஊருக்கு போறவங்க இந்த பாருங்க, எல்லாம் பார்சல் மாதிரி வாங்கிட்டு போவாங்க. ஊருக்கு போறவங்கன்னு வச்சுக்கோங்க, இந்தியா, பங்களாதேஷ் எல்லாரும் அவங்க கண்ட்ரிக்கு போறதா இருந்துச்சுன்னா இங்க இருந்து தான் ஜாமான்லாம் வாங்குவாங்க. ஏன்னா ரொம்ப சீப்பா கிடைக்கக்கூடிய கடை இது ஆக்சுவலா. அதனால இங்க வந்துட்டு எல்லாருமே போறது வர்றது எல்லாமே இருக்கும், நல்லா இருக்கும். ஏன்னா சீப் அண்ட் பெஸ்ட் நம்ம எல்லாம் வாங்குறதுனா ஊருக்கு போறதா இருந்தா சீப் அண்ட் பெஸ்ட்டா தான் நம்ம வாங்கி ஆவோம். ஸோ அதனால இங்கே தான் நம்மளால வாங்க முடியும். வேற எங்கேயும் வெளியில போய் நம்மளால வந்துட்டு காஸ்ட்லியானதெல்லாம் வாங்கிட்டு ஊருக்கு போக முடியாது. நாலு பேர் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா நீங்க வாங்கிட்டு போறது. இங்க ஃபுல்லா கடை கடையா இருக்கு பாருங்க, எல்லாம் அரபிக்காரங்க எல்லாம். இன்னைக்கு அதுவும் வெள்ளிக்கிழமையா நைட்டெல்லாம் இன்னும் கூ- கூட்டமா இருக்கும். நீங்க ரியாஸ்ல யாரா இருக்கீங்கன்னா, புதுசா வந்தவங்களா இருந்தாங்கன்னா பழைய ஆளுங்களுக்கு தெரியும். புதுசா வரவங்களா இருந்தா இங்க ஏதாவது உங்களுக்கு ஊருக்கு போறது இந்த மாதிரிலாம் இருந்தா பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதா இருந்தா இந்த பத்தாக்கு வந்து வாங்கிக்கிங்க. அது மாதிரி இன்னைக்கு இங்க தான் சாப்பிடலாம்னு வந்திருக்கோம். சரி போய் சாப்பிட போவோம். சாப்பாடு வந்த இடம் பேரடைஸ்.
സാമ്പാർ മീൻകറി.
மீன் கறி, மீன் கறி உங்களுக்கு மீன் கறி,
അവിടെ സാമ്പാർ ഫിഷ് കറി.
மீன் கறி வச்சிருக்காங்க. மீன் ஃப்ரை- மீன் சாப்பாடு தான் ஆர்டர் போட்டிருந்தோம். இதாங்க இந்த குஞ்சு மத்தி போட்டிருந்தோம்.
ആ, എനിക്ക് രണ്ട് ചിക്കൻ ബിരിയാണി.
சரியான க்ரௌடு இன்னைக்கு, பயங்கரமான க்ரௌட்ல தான் இருக்கு. ரொம்ப இன்னைக்கு இங்கே தான் தங்குறாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ஃப்ரெண்ட் ரூம்ல இருந்து சாப்பிட போயிட்டு கிளம்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃப்ரெண்ட் ரூமுக்கு போயிட்டு அவரை இறங்கிட்டு நான் கார் எடுத்துக்கிட்டு நம்ம வர வழியில ஃபோன் அடிச்ச ஓனருக்கு. ஓனர் வந்து சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லிட்டாரு. நம்ம ஆர்டர் கொடுத்துட்டோம். அந்த சாப்பாடு வாங்குறதுக்காக போயிட்டு இருக்கிறேன். போற வழியில இந்த காரை மட்டும் பாருங்க, எவ்வளவு பெருசுக்கு இருக்குன்னு பாருங்க. இந்த காரு என்ன காருன்னு தெரியல, லின்கான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அது ரெண்ட்ல என்னன்னு தெரியல, ரொம்ப நாளா இங்க கிடக்குது. போகும்போதெல்லாம் வரும்போது நினைச்சேன் வீடியோ எடுத்து போடணும்னு நினைச்சிட்டே இருப்பேன். இன்னைக்கு அதான் எடுத்துட்டேன். ஏன்னா நைட் டைம்ல இங்க எங்க கேமரா இருக்குன்னு நமக்கு தெரியாதுல்ல. சரி நம்ம தேவையில்லாம ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அதனால தான் இப்ப பகலா இருந்தா நம்ம வெளிச்சத்துல தெரியும். அதனாலதான் உங்களுக்கு நான் காட்டினேன். அந்த காரு எவ்வளவு பெருசுன்னு இருக்குன்னு பாருங்களேன். ஆக்சுவலா அது எனக்கு தெரிஞ்சு ரெண்ட்டுக்கு வாடகைக்கு விடுற காருன்னு நினைக்கிறேன். ஏதாவது கல்யாண ஃபங்க்ஷன் இந்த மாதிரி யாராவது வேணும்னா ரெண்டு, ஏன்னா அதுல ஒரு நம்பர் போட்டு ஒரு பேர் போட்டிருக்கு. ரெண்ட்டுக்கு ஏதாவது விடுறோம் அதான் தான் இருக்கும். அரபியில் எழுதியிருக்காது, என்னன்னு தெளிவா தெரியல எனக்கு. இப்ப போய் ஓனருக்கு சாப்பாடு வாங்குறதுக்காக போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம போய் வாங்க போய் சாப்பாடு ஹோட்டலுக்கு போய் வாங்கிட்டு வந்துருவோம். வாங்க, சாப்பாடு வாங்க ஓ- கடைக்கு வந்தாச்சு. இதுதான் பெட் சிம் சிம். போயிட்டு போய் ஓனருக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துருவோம். உள்ள போய் ஓனருக்கு சாப்பாடு வாங்கிட்டோம். பார்சல் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாச்சு பக்கத்துல. இல்ல லாஸ்ட் அப்பார்ட்மெண்ட் தான் நம்ம ஓனரோட அப்பார்ட்மெண்ட்டு. சரி நம்ம போய் சாப்பாடு கொடுத்துட்டு அவர் வெயிட் பண்ண சொல்றாரா இல்ல வெயிலா இருக்கு வெயிட் பண்ண சொல்றாரா இல்ல ரூமுக்கு போ ஃபோன் அடிக்கிறேன்னு சொல்றாரான்னு தெரியல. இன்னைக்கு ஏதோ ஷூட்டிங்கா இல்ல என்னன்னு தெரியல. ஆனா இன்னைக்கும் இருக்கு ஷூட்டிங் சொன்னாரு. ஆனா நம்ம எப்போதும் போற அந்த சீரியஸ் ஷூட்டிங் கிடையாது. வேற ஏதாவது கடை ஆடு ஏதாவது விளம்பரத்துக்கு ஏதாவது போவாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரிதான் எனக்கு தோணுது. ஸோ நம்ம போயிட்டு சாப்பாடு போய் ஃபர்ஸ்ட் உள்ள கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டு வருவோம். சரி வாங்க நம்ம போலாம். واحد cold brew medium, cold brew medium بس شكرا بس. ஓனர் ஃபோன் பண்ணிட்டாரு. கோல்ட் ப்ரூ காஃபி வாங்கிட்டு வான்னு சொன்னாரு ஸ்டார்பக்ல. சரி காஃபி வாங்கலாம்னு வந்துட்டான். வீட்டுக்கு போ நான் ஃபோன் அடிக்கிறேன்னு சொன்னாரு. அதுக்கு நான் அங்கேயே இருந்திருப்பேன். ஃபோன் அடிச்சு போயிட்டு வான்னு சொன்னாரு. கிளம்பி அங்கேருந்து வந்து ரூம் ரூமுக்குள்ள பூந்து படுக்கலான்னு சும்மா சாக்ஸை கழட்டி வச்சு படுத்தேன். உடனே ஃபோன் அடிச்சு எங்க இருக்குன்னு கேட்டாரு. வீட்டுல இருக்கிறேன் அப்படின்னு உடனே அது சரி நீ எப்போ ஊருக்கு போ போற அப்படின்னு கேட்டாரு. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நாளைக்கு வந்துட்டு ஃபேமிலி எல்லாம் ஊர்ல இருந்து வர்றாங்க கிளம்பி. நாளான்னைக்கு காலங்காத்தால வருவாங்க. எல்லாம் உமராக்காண்டி வர்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபேமிலினா என் ஒய்ஃபு ஒய்ஃபு பிள்ளைங்கெல்லாம் வரல, அம்மா அப்பா இந்தியாவிலேருந்து வராங்க, அக்கா அக்கா வீட்டுக்காரவங்கெல்லாம் சைனா, தம்பி பிரான்ஸ்லேருந்து டேரெக்டாக வராங்க. நான் போய் பிக்கப் பண்ணுறதுக்கு நான் இங்கேருந்து ஃப்ளைட் பிடிச்ச டிக்கெட்லாம் போட்டாச்சு, நான் போகிறேன். ஸோ அதனால வந்துட்டு எப்போ ஊருக்கு போகிறேன்னு கேட்டால் நாளைக்குன்னு சொன்னேன். நாளைக்கு நைட்டுன்னு நான் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிட்டேன். ஃப்ரெண்டு வந்து பிக்கப் பண்ணிட்டு போய் விட்டுருவாங்க. ஏன் ஃப்ரெண்டை சொன்னேன்னு கேட்டேன். இன்னும் ஃப்ரெண்டுகிட்ட இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னேன். சொன்னோன்னா அப்போ நாளைக்கு ஃபுல்லாக வேலை வேலை செய்ய முடியாது, ரெஸ்ட்டாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டான். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, காலையில வேலை சொன்னா வேணும்னா நான் செய்கிறேன், நைட்டுக்கு தானே அப்படின்னு நான் சொன்னேன். சரி ஓகே, இப்போ ஷூட்டிங் இருக்கு, சாப்பிட்டேன்னு கேட்டாப்புல. நான் சாப்பிட்டேன்னு சொன்னேன். சரி ஓகே, இப்போ ஷூட்டிங் இருக்குல்ல, அதனால வந்துட்டு அங்கே சாப்பாடு கொடுப்பாங்கன்னு தெரில, இது வேற ஷூட்டிங்கு, அதனால வந்துட்டு நீ எனக்கு ஒரு காஃபி மட்டும் வாங்கிட்டு வான்னு சொன்னாரு. நம்ம அதுக்காண்டி தான் கோல்டு ப்ரோ காஃபி வாங்குறதுக்காண்டி வந்தோம். சரியான வெயிலுங்க, என்ன வெயிலுங்கிறீங்க, அந்த அளவுக்கு சூரியன் வந்தோம். இன்னைக்கு ஷூட்டிங் வந்து ஒரு ஆட் விளம்பரம், அதுக்காண்டி வந்தது விளம்பரம். ஸ்டூடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸ்டூடியோஸ் எல்லாம் செட்டப் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பெர்ஃப்யூம் ஆட் விளம்பரம், அதுக்காண்டி தான் வந்திருக்கு. ஒன்று ஓனர் வந்து மேக்கப் பண்ணிட்டு இருக்காப்புல. உள்ள மேக்கப் பண்ணி முடிச்ச உடனே ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
وجودك في المكان ما يعني حضورك، الحضور الحقيقي له رائحة ثابتة وقوية ومسيطرة. هيبتك وفخامتك تتكلم عن نفسها. مع عطر ليدر الآن كان ثلاثمية وثمانية وخمسين صار مية وتسعة وخمسين، متوفر في جميع الفروع.
கைஸ், இப்போ தான் ஷூட்டிங் முடிஞ்சு கிளம்பி வந்தேன். வந்துட்டோன்னே சரி இன்னைக்கு ரெஸ்ட் இருக்குன்னு பார்த்தேன். இன்னைக்கு திடீர்னு வந்துட்டு எப்போதும் உள்ள சீரியஸ் ஷூட்டிங் இல்லாமல் வேற ஒரு பெர்ஃப்யூம் ஆடு விளம்பரம் புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க பெர்ஃப்யூம்க்கு, அதுக்கு விளம்பரத்துக்கு ஓனர் கூப்பிட்டுருக்காங்க. அதனால இன்னைக்கு தான் முடிஞ்சு இப்போ தான் வந்தோம். ஓனரை வந்து இஸ்டர் இறக்கி விட்டா நீ ரூமுக்கு போ, அது நான் மூணு நாலு மணிக்கு ஃபோன் அடிக்கிறேன், நீ வந்து என்னை பிக்கப் பண்ணிக்க, நீ உன்னை வந்து விட்டுட்டு நான் கார் எடுத்துட்டு போய்க்கிறேன், நாளைக்கு நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நாளைக்கு நைட்டு நான் ஃப்ளைட்டு கிளம்புறேன், ஜித்தாக்கு போய் உமராக்கு போகிறேன், ஃபேமிலிலாம் வராங்க. ஸோ அதனால வந்தேன், இப்போ தான் வந்தேன். அதனால இப்போ நம்ம சாப்பிடலாமேன்னு சாப்பாடு எதாவது வாங்கலாம்னு சொல்லிட்டு லூலு இந்த இருக்கு பாருங்க, லூலு லூலுல போய் இன்னைக்கு ஏதாவது சாப்பாடு இருந்துச்சுன்னா போய் வாங்கிட்டு போய் வருவோம். பசி வந்துருச்சுங்க, சரியான பசி. மதியானம் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன் ஆக்சுவலா, ஏன்னா கொஞ்சம் உடம்பு குறைக்கணும்னு ஒரு நினைச்சேன், அதனால மதியானம் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன். அது இப்ப பசிக்கு வந்துருச்சு, நடந்துகிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் பசி வந்துருச்சு. சரி போய் நம்ம போய் சாப்பாடு வாங்கிக்கிட்டு இப்போ போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துருவோம்.
ஜிம்முக்கு கிளம்பியாச்சு. ஜிம்முக்கு வந்துட்டு ஜிம்முக்கு தான் போய்கிட்டு இருக்கிறேன். நம்ம போய் ஓனர் கார் கழுவிட்டு வர சொன்னார். நல்லா கார் நல்லா க்ளீ க்ளீனாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சரி நம்ம ஜிம்முக்கு ஒர்க் அவுட் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு நாளைக்கு நம்ம மூணு நாளைக்கு பண்ண முடியாது. ஸோ ஆக்சுவலாக மூணு நாளைக்கு நம்ம வெளியூர் போகிறோம், உம்ராக்கு போகிறதுனால பண்ண முடியாது. ஸோ அதனால் அந்த மூணு நாள் வேஸ்ட் பண்ணக்கூடாது, நம்ம ஒர்க் அவுட் பண்ணிடணும். கிடைக்கிறத வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள் அதை யூஸ் பண்ணிக்கணும். நம்ம ஹெல்த்தும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதை நம்ம என்றைக்கும் எதுக்காண்டியும் விட்டு கொடுக்கக்கூடாது. ஹெல்த்தை பார்த்துக்கணும், ஹெல்த் ரொம்ப முக்கியம். வாங்க போவோம். ஹாய் கைஸ், ஜிம்மு முடிச்சுட்டு இப்போ தான் வந்தேன். வேறு வழியில் அப்படியே சாப்பாடு நம்ம ஒன்றும் சாப்பிடல. அதனால நம்ம வந்துட்டு இந்த ஒரு ஷவர்மா மட்டும் ரெண்டு வாங்கிக்கிட்டு வந்துட்டேன். ஆறு ரூபா வந்துச்சு. அதனால் ரெண்டு ஷவர்மா வாங்கிட்டு வந்துட்டேன். எக்ஸசைஸ் பண்ணேன், ப்ரோட்டீன் கொஞ்சம் சாப்பாடு எடுத்து ஆகணும். நான் இன்னும் சாப்பிடவே இல்லை. மதியானம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டது தான். அதனால் வந்துட்டு ஷவர்மா வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணோம். மூணு நாலு மணிக்கு ஓனர் கால் பண்ணுறான்னு சொன்னார். மணி இப்போயே மூன்றரை ஆயிடுச்சு. போனோன்னா அவரை போய் பிக்கப் பண்ணிவிட்டு கார் அவர் எடுத்துக்குவார். இல்லை என்னை வந்து இங்கே இறக்கி விட்டுட்டு போயிடுவார். ஏன்னா நான் வந்துட்டு இன்னைக்கு சனிக்கிழமை எனக்கு வேலை இல்லை. சாயங்காலம் வந்துட்டு நைட்டு கிளம்புறேன். சாயங்காலம் இல்லை, நைட்டு கிளம்புறேன். வந்துட்டு ஜித்தாவுக்கு போயிட்டு மக்கா போகிறேன். ஃபேமிலிலாம் வராங்க, அதான் சொல்லியிருப்பேன். உம்ராவுக்கு போகிறேன். இன்ஷால்லா உங்கள் எல்லாருக்காக நான் ப்ரே பண்ணுறேன். எனக்காக நீங்கள் பண்ணுங்க. நல்லா ஹெல்த்தை பார்த்துங்க. இந்த வேலை இதோட முடிச்சுக்குவோம். இந்த டே எப்படி போச்சு? சிறப்பாக போச்சுன்னு நம்புகிறேன். Take you, take care, bye.